Hello friends, welcome back Sudhirvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம், அந்த தமிழ் மாதத்துடைய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதமான வைகாசி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த வைகாசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த வைகாசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்த தமிழ் மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய அடுத்த தமிழ் மாதம் என்ன மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். ஸோ ஆனி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஆனி மாத ராசி பலனை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன் கிரகங்கள் அமைகிறத பொறுத்து. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் ஆனி மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆனி மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் நடக்கும். ஜோதிட ரீதியாக கிரகங்களும் மாறும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமான முறையில் அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் அமையிறதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக நினைக்க முடியாது. நம்ம லைஃப்பில் நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நம்மளுக்கு நடக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்களுக்கு காரணமே கிரகங்கள் தான். அப்பேற்பட்ட கிரகங்கள் ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத முழுசாக ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இப்போ சூரியன் வந்து மிதுன ராசியில் பயணம் வந்து செய்ய போகிறாரு. கரெக்டாக எப்போ ஆனி மாதம் பிறக்க போகுதுன்னா ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிறக்க போகுது. ஸோ ஆனி மாதத்துக்குன்னு சில ஆன்மீக ரீதியான சிறப்புகள் வந்து இருக்குது. அதை முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன மாதம் என அழைக்கப்படக்கூடிய ஆனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடம் பிறக்குது. ஆனி மாதத்தில் பல முக்கிய விசேஷ தினங்களும் முகூர்த்த நாட்களும் வரும். ஆக்சுவலி ஆனியில் வந்து திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். அன்னைக்கு என்ன நடக்கும்னா, நடராஜர் இருக்கிறாருல, அந்த நடராஜருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு அபிஷேகங்கள் வந்து எல்லா கோவில்கள்லையுமே வந்து நடைபெறும். அப்புறம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியோட்டி மாங்கனி திருவிழா நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த ஆனி மாதத்தில் நிறைய முக்கிய விசேஷ நாட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. இளவேநீர் காலம் தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்பத்தை தணிக்கும். அதே போல் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொணர்ந்தது இந்த ஆனி மாதத்தில் தான். ஆனி மாத உத்தர நட்சத்திரத்தில் தான் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனம் சாத்தப்படுது.
ஆனி மாதத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு சேஷ்ட அபிஷேகம் செய்யப்படும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூட கொடையாக மாம்பழத்தை கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. அப்புறம் வாழையடி வாழையாக தழைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்தில் பக்தர்கள் வாழைப்பழத்தார்களை காணிக்கையாக படைப்பாங்க. இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள் இருக்குது. இன்னும் சில விசேஷ நாட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன நாட்கள், என்னென்ன விசேஷங்கள் நடைபெறுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆனியில் மாத சிவராத்திரி விசேஷம், சபரிமலையில் நடைத்திறப்பு விசேஷம், ஆனியில் அமாவாசை விசேஷம், தந்தையர் தின விசேஷம், ஸ்ரீ நடராஜருடைய ஆணி திருமஞ்சனம் ஆணியில் விசேஷம், திருமலஞ்சேரி தீர்த்தவாரி ஆணியில் விசேஷம், காரைக்காலுடைய மாங்கனி திருவிழா ஆணியில் விசேஷம், ஆணி பௌர்ணமி வியாச பூஜை விசேஷம், காஞ்சி காமாட்சியம்மன் வியாச பூஜை ஆணில விசேஷம், திருவண்ணாமலை ஸ்ரீ மாணிக்க வாசகர் உற்சவம் ஆணில விசேஷம், ஆணில திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய இதுவும் உற்சவம் விசேஷம், ஆணியுடைய ஸ்ரீரங்க சேஷ்ட அபிஷேகமும் விசேஷம். ஆணில இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்களும் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபமுகூர்த்தமான நாட்களும் வருது. இதுதாங்க ஆணி மாதத்துடைய ஸ்பெஷல் தகவல்கள். இப்போ ஆணி மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்ல போகிறேன். ஆணி மாத ராசி பலனை சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய சிம்ம ராசி நேர்களுக்கு ஆணி மாதம் இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆணி மாதம் உங்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்திலையும் தனலாபாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அவரோடு சுக்கிரனும் இணைந்து இருக்கிறாரு. இதனால புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது. அப்புறம் கண்டக சனியின் ஆதிக்கம் ஒரு புறம் இருந்தாலும் கிரகநிலைகள் கொஞ்சமாக சாதகமாக இருப்பதால் இந்த மாதம் தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். அந்த மாதிரியான மாதமாக ஆணி மாதம் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து ஆணி 5ஆம் தேதி கும்ப ராசியில வந்து சனி வக்ரம் வந்து பெறாரு. அப்போ கண்டக சனி வக்ரம் பெறுவது உங்கள் ராசிக்கு நன்மை தான். உடல்நலத்தில் இருந்த பாதிப்புகள் மாற்று மருத்துவரால் குணமாக வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 6, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி என்பதால் உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல்கள் கூட உங்களுக்கு கிடைக்கும். சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் உங்களுக்கு அகலும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அதெல்லாம் கூட கைகூடும். பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதோடு ஆதாயம் தரக்கூடிய தாள்களும் இந்த மாதம் கிடைக்கும். அதே நேரத்தில் கலஸ்தர சாணபதியாகவும் சனி விளங்குறதுனால குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுங்கிறத சொல்லிட்டேன், புரிந்து நடந்துக்குங்க சனினால். இதை தொடர்ந்து ஆணி 12ஆம் தேதி கடக ராசிக்கு புதன் செல்றாரு.
தனலாபதிபதியான புதன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தன விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆக்சுவலி நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் இருக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக சில காரியங்கள் நடைபெறலாம். ஆரோக்கிய தொல்லைகள் கூட உங்களுக்கு உண்டாகும். மருத்துவ செலவுகளும் வந்து கூடும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்புபவர்கள் அங்கு சென்று வேலை கிடைக்காம திரும்ப நேரிடும். எதையும் முன் யோசனையோடு செய்வது நல்லது. கல்யாண முயற்சிகளும் கொஞ்சம் தாமதப்படலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். ஸோ புதன் இந்த மாதிரி கடகராசிக்கு செல்றதுனால இவ்வளவு எச்சரிக்கைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப கவனமாக இருந்து பயன்பெறுங்க. அப்புறம் ஆணி 23ஆம் தேதி இதை தொடர்ந்து கடகராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் வராரு. அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தொழிலில் திடீர் விரயங்கள் ஏற்படலாம். அப்புறம் பங்குதாரர்களுடைய அச்சுறுத்தல்கள் அதிகரிக்கும். பயணங்கள் செய்ய செய்ய பலன் தருவதாக அமையாது. உறவினர்களுடைய பகையை வளராமல் பார்த்து கொள்வது நல்லது. வாகன வழியில் பழுது செலவுகள் ஏற்படலாம். வாகனத்தை ஓட்டுவதில் கவனமாக இருக்கணும். அரசியல் மற்றும் பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தம் அதிகரிக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்தணும். இல்லைனா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். ஸோ சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் இதை தொடர்ந்து ஆணி 27ஆம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்றாரு. ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 10வது இடத்துக்கு வர்றதுனால தொழில் முன்னேற்றமானது உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கேட்ட சலுகைகளை வழங்க உயர் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சம்மதம் வந்து தெரிவிப்பாங்க. உயர் அதிகாரிகள் சம்மதம் தெரிவிக்கும் போது கண்டிப்பாக அந்த சம்மதத்துக்கேற்ப நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய காரியங்கள் வந்து ஜெயமாகும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிரகங்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது ஆணி மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஆணி மாதம் பொதுவாக பார்க்கும்போது உங்களோட ராசிக்காரங்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு உண்டு. கலைஞர்களுக்குன்னு கௌரவம் புகழ்கள்லாம் வந்து கூடும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். பெண்களுக்கு கூட குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். வருமானம் உங்களுக்கு திருப்தி தரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். ஆங்கில தேதிப்படி சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
june 15, 16, 19, 20, 21, ஜூலையில் வந்து 1, 2, 5, 6, 12, 13 இதெல்லாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா வயலட். இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ தெளிவாக உங்களுக்கானதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.